குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேனியில முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்திச்சார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய எண்ணம், செயல் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது சம்பந்தமா ஒருங்கிணைப்பு சம்பந்தமா யாரும் உங்ககிட்ட பேசினாங்க இதுவரையும் பேசியிருக்காங்களா சார்?
யாரு?
இல்ல, ஒருங்கிணைப்பு சம்பந்தமா செங்கோட்டையன் முன்னிறுத்த கருத்தை யாராவது உங்ககிட்ட பேசியிருக்காங்களா சார்?
செங்கோட்டையன் பேசியிருக்கிறார்.
சார், தம்பிதுரை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
இப்ப செங்கோட்டையனை சந்திக்க
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவினுடைய முடிவுகளின்படி தான் செயல்படுறாரு, எங்களை யாரையும் வந்து கட்டுப்படுத்தல அப்படின்ற மாதிரி.
சரி,
கட்சியில சீனியரும் இல்ல, தலைமையும் இல்ல,
தலைமையும் இல்லை. அது வந்து இப்ப கட்சியை விட்டு அவர் அந்த பொறுப்புகளிலிருந்து நீக்கம் செய்தது கூட வந்து அந்த பொதுச் செயலாளரின் ஒரு கடமையை தான் அவர் செஞ்சிருக்கிறது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
யாரு?
தம்பிதுரை,
தம்பிதுரை மூத்த அமைச்சர்.
தம்பிதுரை கருத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
சார், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில்
சார், நீங்க போய் செங்கோட்டையனை எப்ப சந்திக்க போற நிறைய இடத்துல வந்து பிரதிபலிச்சிட்டு இருக்கேன். அதான் ஒருங்கிணைப்பாளரோட கருத்து வந்து நிறைய இடத்துல பிரதிபலிச்சிட்டு இருக்கு.
ஆமா,
அதை பத்தி உங்களுடைய கருத்து அதான் நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல்ல, ஒருங்கிணைச்சா நல்லா இருக்கும்னு நீங்க சொன்னீங்க
யார் கருத்து? நான் அந்த கிட்டத்தட்ட மூன்று வருட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கட்சி இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று. இந்த முன்முயற்சியாக மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்.
சார் சார் எப்ப சார் சந்திக்க போறீங்க?
செங்கோட்டையனை போய் நீங்க எப்ப சார் மீட் பண்ண போறீங்க?
செங்கோட்டையனை
உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் போவேன்.
சார், இப்போ துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து உங்களுடைய ஆதரவு எம்பி வந்து சி பி ராதாகிருஷ்ணன்
ஏற்கனவே ஏற்கனவே இன்றைக்கு மாலை துணை ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற அருமை அண்ணன் திரு சி ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் நல்லவர், கண்ணியமானவர், அனைத்து மக்களிடம் அன்பாக பண்பாக பழகக்கூடிய பெருந்தகை என்பதனை எனக்கு நல்லா அவருக்கு எனக்கு நல்லா புரிந்திருக்கு. அவர் பெயர் அறிவிக்கப்பட்டவுடனே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டேன். ஆனால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் தர்மர் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
சார், இது வந்து கூட்டணிக்கான மீண்டும் ஒரு சமிக்கையா? தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க. இந்த நேரத்துல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறீங்க.
சார், நயினார் நாகேந்திரன்
சார் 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 திரும்பி ஒருங்கிணைந்தா திரும்பி வந்து தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா சார்?
வாங்க,
சார், அதிமுக ஒருங்கிணைந்தா மீண்டும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா சார்?
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. பாருங்க, நீ கொஞ்சம் வழி விடுங்க சார்.
சார், நயினார் நாகேந்திரன் அவர் கூப்பிட்டாருன்னா, நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
யாரு?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்.
சரி, அவர் நல்ல என் நம்பர், அவருக்கு ஃபோன் நம்பர் எனக்கு அவர்கிட்ட இருக்குது, அவர் பேசுறேன். வாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.